Chennai R K நகர் தொகுதியில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட அதிமுகவினர் வாக்குகளை திட்டமிட்டு பிஎல்ஓ அதிகாரிகள் துணையுடன் திமுக நீக்கியிருப்பதாக அதிமுகவினர் குற்றம் சாட்டியுள்ளனர். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் கடந்த நான்காம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இப்பணிகள் இன்னும் ஓரிரு நாட்களில் நிறைவடைய உள்ளது. இந்நிலையில் சென்னை ஆர் கே நகர் மற்றும் பெரம்பூர் பகுதிகளில் சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட அதிமுகவினரின் வாக்குகள் திட்டமிட்டு நீக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அதிமுக மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் மற்றும் தேர்தல் பொறுப்பாளர் மூவேந்தன் ஆகியோர் தண்டையார்பேட்டை மண்டல அதிகாரி மற்றும் மாநகராட்சி மண்டல அதிகாரியிடம் ஆதாரத்துடன் புகார் அளித்துள்ளனர்.
கள்ள ஓட்டு போடுவதற்கும் தேர்தல் எப்படி முறைகேடு செய்வதற்கு இதுக்கு மாஸ்டர் பட்டம் பெற்றவர்கள் திமுகவினர். அதனால அது அவங்களுடைய அந்த பணியை அவங்க சரியா செய்யறாங்க. அது அதற்கு அண்ணா திமுக நிச்சயமா அது இடம் கொடுக்காது. நாங்கள் எங்களுடைய களப்பணியில் நாங்கள் தீவிரமாக அதை எதிர்ப்போம்.
இன்னும் நாலு நாட்கள் தான் இருக்குது. இந்த வாரம் இந்த நீங்க கொடுத்த புகார்களை இணைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, அது அது எனக்கு எனக்கு அவங்களும் ஃபீல்டுல போய் பார்த்து இணைக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பா பண்ணுவேன். ஏன்னா நாங்கள் கொடுத்த எங்களுடைய நாங்க கொடுத்திருக்க அந்த லிஸ்ட் வந்து ரொம்ப நேர்மையாக நாங்க வீடு வீடாக சென்று எங்களுடைய பிஎல்ஏக்கு எடுத்து எடுத்த லிஸ்ட் அது. அதனால வந்து அதுல சரியாக தான் இருக்கும், அதை செய்யறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.